வராகித்தாயின் உள்ள காயத்தை நீதான் குணப்படுத்திக் கொள்ள வேண்டும் இல்லையென்றால் காயத்தால் வந்த கோபம் உன்னுள் தேங்கி நின்று உன் மனதை அசுத்தமாக்கி உன்னை சுற்றி இருக்கும் அனைவரையும் காயப்படுத்தும் நீ சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைக்கலாம் ஆனால் வாழ்க்கையை சேர்த்து வைக்க முடியாது பணம் சம்பாதிக்க நல்லவர் கெட்டவர் எல்லோராலும் முடியும் மனிதர்களை சம்பாதிக்க நல்ல மனதுள்ள மனிதனால் மட்டும்தான் முடியும் முற்றுப்புள்ளியை கூட மூன்று முறை வைத்தால் தொடர்ச்சியாகிவிடும் எதிலும் குறைகளை காண்பவர்களுக்கு ரசிக்க தெரியாது எதையும் ரசிப்பவர்களுக்கு குறையே தெரியாது அதனால் தவறவிட்ட நாட்களை எண்ணி வருந்தினால் மறுபடியும் கிடைத்து விடவா போகிறது எவருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை நான் அறிவேன் பேருக்குத்தான் ஒரு புன்னகையை நீ முகத்தில் வைத்திருக்கிறாயே தவிர ஊருக்கு நீ படும் துன்பங்களும் வேதனைகளும் தெரியாது உனக்கு ஆறுதலாக பேசுவது போல சிலர் உன்னிடமே நடித்து நாடகமாடிக்கொண்டு இருக்கிறார்கள் அது அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே உன் உள்ளத்தையும் நான் அறிவேன் என்ன என்று இந்த உலகில் உன்னை யார் அறிவார் நீ எதற்கும் கலங்காதே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொள் ஏன் இத்தனை கேள்வியும் கொதிப்பும் உனக்கு இருக்கிறது உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் உன் அன்னையான நான் அறிவேன் அது எப்படி நான் பெற்றெடுத்த என் பிள்ளை நீ உன்னை விட்டு எப்படி போவேன் என்று நீ நினைக்கலாம் உன்னை வலுப்படுத்தவே நான் வந்துள்ளேன் நீ அறிந்தது இந்த ஒரு ஜென்மத்தில்தான் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஆனால் எல்லா ஜென்மத்திலும் உன்னோடுதான் நான் இருந்தேன் உன் உயிரின் அகண்டமாய் உன்னோடு நான் இருப்பேன் உனக்கான எல்லாம் நான் தருவேன் மனதிற்குள் பல வழிகளையும் வேதனைகளையும் அதிகமாக நீ பெற்றிருப்பதால் மனமுடைந்து போயிருக்கின்றாய் நொந்து போயிருக்கின்ற உன்னுடைய மனதை தேற்றி தைரியப்படுத்தி ஆறுதலை கொடுத்து அதே மனதிற்கு சந்தோஷத்தையும் அள்ளி கொடுக்க தயாராகிவிட்டேன் மிகப்பெரிய அளவில் அற்புதம் நிகழப்போகிறது என் குழந்தையே நம்பிக்கையோடு இரு வாழ்க்கையில் இன்னல்கள் வந்து போவது சகஜம் அதை எப்படி மீள்வது என்பதை நினைத்து செயல்படு பயப்படாதே பயந்தால் அது உன்னை வீழ்த்திவிடும் ஒரு குறிக்கோளை அடைய நீயும் தினமும் அலைந்து கொண்டே இருக்கிறாய் நீ படும் வேதனையை நான் அறிவேன் என் குழந்தையே கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இறக்கப்படவில்லை நீ ஓடினால்தான் தினமும் பொழுது போகும் போகும் இடமெல்லாம் உன்னை மதிப்பது இல்லை அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன் உன் நாவாகப்பட்டது என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டு இருக்கிறது அந்த நாவினால் அவர்களை நீ தூற்றாதே உனக்காக நான் உன் பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கிறேன் அதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து உன்னை உயர்த்தப் போகிறேன் பயப்படாதே குழந்தையே நான் உன்னை அழைக்கிறேன் விரைவில் வந்து சேர்ந்துவிடு உன் வருகை நோக்கி உன் அன்னையான நான் காத்து இருக்கிறேன் குழந்தையே உன் காலடிப்படும் நேரம் அனைத்தும் உன்னை விட்டு பயந்து ஓடிவிடும் உன்னை வெறும் கையோடு நான் அனுப்பி வைக்க மாட்டேன் போதும் இந்த வாழ்க்கை என்ற சொல் தோன்றிவிட்டது உன் உடைந்த மனதை நான் நிச்சயம் சரி செய்வேன் அதற்கு எனக்கு சிறிது நேரம் கொடு நிச்சயம் உன்னையும் உன் பெற்றோரையும் நன்றாகப் பாதுகாத்து நான் வாழ வைப்பேன் உன் வாழ்க்கையை விட உனக்கு வரும் கஷ்டம் பெரியதா முதலில் அதை யோசித்துப்பார் நீ நினைக்கின்ற வகையில்தான் உன் கஷ்டம் உன் கண்களுக்கு புலப்படும் அந்த கஷ்டத்தை சுக்குநூறாக உடைத்து ஏறி அதை எரிய உனக்கு சக்தியில்லாமல் அல்ல பயமும் பதைப்பதைப்பும் தான் உன்னை உடைத்து தகர்த்தெறிய யோசிக்க வைக்கிறது நீ பளிங்குக்கள் என்ன மாசுபட்டாலும் அதே பொலிவோடு பிரகாசமாக ஜொழிப்பாய் இப்படி மனதில் பாரத்தை சுமந்து உன் வாழ்க்கையை நீ பாரமாக உணர்கிறாய் உன் அன்னையான நான் உனக்கான குரலை அசரிரியாக ஒவ்வொரு நிமிடமும் உன் செவிக்கு எட்டும்படி உன் கண்கள் அதை பார்க்கும்படி கூறுகிறேன் அல்லவா அதை புரிந்து கொண்டு மனதால் உணர்ந்து அறிவால் செயலாற்று நீ எல்லோரையும் முக்கியம் என்று நினைக்கிறாய் அதை போல அவர்களும் நினைக்க வேண்டுமல்லவா அப்படி உன்னை அலட்சியப்படுத்தியவர்கள் நிச்சயம் நீ முக்கியம் உன் சொந்தம் முக்கியம் என்று வருவார்கள் உன் அருமை அறிந்து வருவார்கள் கவலை கொள்ளாதே ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது கடவுளின் அனுக்கிரகம் கிடைப்பது மிக பெரியது அவர்கள் பொண்ணியசாலிகள் அப்படிப்பட்ட புண்ணியசாலிதான் நீ என் குழந்தையே ஏனென்றால் கடவுளின் முழு அனுக்கிரகப் பார்வையும் உன் கஷ்டமான நேரத்தில் உனக்கு கிடைக்கும் அது காற்று மூலமாகவும் நீர் புல் என எந்த வகையிலும் உனக்கு கடவுளின் பேரருள் கிடைக்கும் நீ இனிமேல் கவலை கொள்ளாதே கஷ்டம் தரும் நிலைகளையெல்லாம் உடைத்து சுக்குநூறாய் தகர்த்தெறிந்து உன்னை உனக்கே புதியதாய் தோன்ற வைப்பேன் புதிய வாழ்க்கையை புதிய புத்துணர்ச்சியோடு ஒரு நல்ல எதிர்காலத்தை நீ பெறுவாய் என் தங்கமே எல்லா விஷயங்களையும் நான் ரகசியமாகவே செய்து தருவேன் யாருடைய கண்களில் கண்ணீர் துளிகள் கசிந்து உருகி ஓடுகின்றனவோ அவர்கள் ஆத்மார்த்தமாக வேண்டுகிறார்கள் மற்றவர்கள் அந்த அவசியத்தில் இல்லை என்பதால் மேம்போக்காக வேண்டுகிறார்கள் எந்த வெள்ளம் புரண்டு வருகிறதோ அந்த வெள்ளம் வழிகளை உண்டாக்குகிறது எங்கே நீர் வரத்து இல்லையோ அங்கே வழிகள் உண்டாவது இல்லை இதுதான் கண்ணீரோடு வேண்டுகிற வேண்டுதலுக்கும் கடமைக்காக வேண்டுகிற வேண்டுதலுக்கும் இடையேயுள்ள வித்தியாசம் என்னிடம் இருந்து பற்றிக்கொண்டாயே என கேட்டு அழாதே நீ என்னை பற்றிக்கொண்டு என்னிடம் இருக்கிறாயே நான் என்ன பேறு பெற்றவன் என எண்ணி அழுது என்னை போற்று என்னை வணங்குவதற்காக பூஜை புனஸ்காரங்கள் செய்வதையும் பிறர் பாராட்ட நடந்து கொள்வதையும் தவிர்த்துவிடு நான் இதை விரும்புவது இல்லை வெளிப்படையான ஆடம்பர வழிபாட்டுக்கு நான் முக்கியத்துவம் தருவது இல்லை காரணம் அதை செய்வதற்கான பலனை உடனே அடைந்து விட முடியும் அதற்கு மேல் பலனை எதிர்பார்க்க முடியாது அல்லவா ஆத்மார்த்தமாக இதயத்திற்குள் என்னை குடியேற்றி அங்கே என்னை வழிபடு அப்போது உன் மனதும் செயலும் யாருக்கும் தெரியாது அனைத்தும் ரகசியமாக இருப்பதால் நானும் எல்லா விஷயங்களையும் ரகசியமாகவே செய்து தருவேன் ஆனால் ஒன்று மட்டும் நினைவிருக்கட்டும் யாரையும் உன் தேவைக்காக பயன்படுத்திவிட்டு தேவை முடிந்ததும் தூக்கி எறிந்து விடாதே ஏனென்றால் உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை அதனால் சிந்தித்து செயல்பட என் குழந்தையை நான் உனக்கு தரும் சோதனைகள் அனைத்தும் உன்னுள் தன்னம்பிக்கையை வளர்ப்பதற்கு மட்டுமே அவ்வாறு சோதனைகளை அழித்து கொண்டே உன்னை நான் காப்பாற்றி நீ அறிந்தும் அறியாமலும் பேச்சின் மூலமும் கேட்பதன் மூலமும் செய்துள்ள பாவங்கள் அனைத்தும் என்னை ஸ்மரிப்பதன் மூலம் அக்கணமே அகலும் உனக்கு என்ன வேண்டும் என்பது உன்னை விட உன் அன்னையான எனக்கு நன்றாக தெரியும் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நான் அறிந்ததே யாரும் இல்லாத இடத்தில் கூட உன் அன்னையான நான் உன்னை கவனிப்பேன் என்பதை நீ அறிந்து கொண்டால் நீ யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யக்கூட மனதாலும் நினைக்க மாட்டாய் கடவுள் பக்தி உள்ளவர்களாக நல்லவர்களாக இரக்க சுபாவம் உள்ளவர்களாக மனசாட்சியோடு நடப்பவர்களாக இருப்பார்கள் அதே நேரம் அதிக கஷ்டங்கள் பிரச்சனைகளில் சிக்கி துன்பப்படுவதையும் பார்க்கலாம் இதற்கு காரணம் என்ன யோசித்து பார்த்தால் இவர்கள் விரைவில் அழைப்பாகின்ற மனதுக்கு சொந்தக்காரர்களாகவே இருப்பதுதான் அழைப்பாகின்ற மனமானது சந்தேகத்தாலும் கவலை பதற்றத்தாலும் பின்னப்பட்டதாக இருக்கும் வாழ்வின் மிகப்பெரிய பெரிய முட்டுக்கட்டை அவ நம்பிக்கை எப்போது ஒருவரின் வாழ்வில் நுழையலாம் என்று எதிர்பார்த்து வாசலில் படுத்து கிடக்கும் மலை பாம்பு எச்சரிக்கை இல்லாதவரை விழுங்கிவிடும் என் குழந்தையே கடவுள் நன்மை செய்வார் என்ற நம்பிக்கையின்றி பயத்திலும் பதற்றம் கவலை சுய பரிதாபத்தில் சிக்கிக்கொள்பவர்கள் இந்த நிலை தலைதூக்கும் தூக்கும் போதெல்லாம் கஷ்டத்தை அனுபவிக்கின்றார்கள் சிலர் தங்கள் திறமையின் மீது நம்பிக்கை வைத்து கடவுளின் இயல்பான அன்பை மறந்து விடுகிறார்கள் இது அவநம்பிக்கைக்கு அழைத்து செல்கிறது நல்ல நிலையையும் தோல்வியாக மாற்றுகிறது சூழ்நிலைகள் கடினமாக மாறும்போது முயற்சியை கைவிட்டுவிடவே நாம் தயாராக இருக்கின்றோம் பிரச்சனைகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் மடி இதற்கு காரணம் அவ நம்பிக்கை கடவுள் நம்பிக்கையை தீவிரமாக தொடர்ந்தால் மட்டுமே உன் விருப்பம் நிறைவேறும் என்பதை அறிந்து கொள்ளாததால் இந்த நிலை அவ நம்பிக்கையை அப்புறப்படுத்திவிட்டால் பிறகு அனைத்துமே ஆனந்தம்தான் சூழ்நிலைகளை எதிர்த்து நில் நம்பிக்கை என்கிற ஆயுதத்தை உருவாக்கிக்கொள் பிரச்சனைகளை எதிர்த்து பிரார்த்தனை செய் நிச்சயம் வெற்றி கிட்டும் யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதே இன்று நீ பலமிக்கவராக இருக்கலாம் ஆனால் காலம் உன்னை விட பலம் வாய்ந்தது பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியமில்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர் ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வ காலம் என்னை விடாமல் பூஜித்து இருக்கிறாய் உன்னை வழிநடத்தும் நடத்தும் ஆசான் நான் உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே என் கடமை உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேன் என் குழந்தையை நம்பிக்கை இழந்து விடாதே அனைத்தும் என்னையே சேரும் வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி உன் அன்னையின் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது உன்னிடம் இருந்து ஒன்று விலகினால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்ப வரும் விடியலை பார்க்க தவித்து கொண்டு ஏங்கி இருந்த காலத்திற்கு இனிமேல் உன்னை நான் அழைத்துச் செல்லப் போகிறேன் நீ தயாராக இரு சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் இருக்கும் ஆனால் அதற்காக என் மீது உள்ள நம்பிக்கையை நீ இழக்கலாமா நான் உன் அருகில்தான் இருக்கிறேன் அதை நீ மறந்துவிட்டாயா நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான ஒரு வாழ்க்கையை நான் அமைத்து தருகிறேன் நீ எதை பற்றியும் கவலைப்படாதே நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் இது உன் வராகியான என்னுடைய சத்திய வாக்கு என் குழந்தையே